நானும் பார்க்க கூடாது ஏழாம் நாடு பெண்கள் எல்லாம் சாமி கும்பிட்டு இருக்கிற வெளியே வரும்போதான் தாமரைப்பா எல்லாரும் ஆடி பாடி ஆத்தாவுக்கு முன்னுகிட்டு போகணுமா இதாமா ஆகுட்டாட்டும் ஆட்டா மேல பாலத்தை போட்டு இதெல்லாம் என்னங்க மாரியம்மன் திருவிழாவுக்கு போடுற முடப்பாடி உதுப்பானையா வாங்கி இப்படி சரிபாதியா உடைச்சு வைக்கணும் அப்புறம் மாற்றளவு மாற்றளவு மணலு வெட்டுவது இப்படி எல்லா எல்லாத்தையும் கலந்து ஒண்ணுமா போடணும் பச்சை பயிர் மொட்டை பயிர் தக்க பயிர் இப்படி எல்லா பயிர் வகைகளையும் வாங்கி வந்து ஏழு நாளைக்குள்ள இவ்வளவு உயரம் வளரும்மா இந்த பானைகள் எல்லாம் இருட்டு வீட்டுக்குள்ளதான் இருக்கணும் ஆம்பளங்க யாரும் பார்க்க கூடாது ஏழாம் நாடு பெண்கள் எல்லாம் சாமி கும்பிட்டு வீட்டை விட்டு வெளியே வரும்போதுதான் ஆம்பளைங்க பா எல்லாரும் ஆடி பாடி ஆத்தாலும் சுமந்துக்கிட்டு போகணுமா இந்தாமா ஆக தாங்கட்டும் ஆத்தா மேல பாரத்தை போட்டுட்டு மரப்பாடி தூக்குங்க இதெல்லாம் என்னங்க மாரியம்மன் திருவிழாவுக்கு போடுற முழப்பாடி புதுப்பானையா வாங்கி இப்படி சரிபாதியா உடக்கி வைக்கணும் அப்புறம் ஆத்தருவு மாத்தருவு மணல் வெக்கோல் இப்படின்னு எல்லாத்தையும் கலந்து ஒன்னா போடணும் பச்சை பயரு மச்சப்பயரு இப்படி எல்லா பயறு வகைகளையும் வாங்கி அந்த விதைக்கணும் ஏழு நாளைக்குள்ள உயரம் வளரும்மா இந்த பானைங்கள் எல்லாம் இருட்டு விட்டுக்குள்ளதான் இருக்கணும் ஆம்பளைங்க யாரும் பார்க்க கூடாது ஏழாம் நாடு பெண்கள் சாணு கும்பிட்டு வீட்டை விட்டு வெளியே வரும்போதுதான் ஆம்பளைங்க பார்க்கணும் எல்லாரும் ஆடி பாடி ஆசாலு சமந்ததிக்கு போகணுமா தானா அவங்க தானுட்டோம் ஆசா மேல பாரத்தை போட்டு மரப்பாடி தூக்குங்க ஆட்டா நல்ல பாரத்தை போட்டு மரப்பாடி தூக்குங்க ஈக்கிரம் இருக்கு காத்திருக்கு வாரி கொடுப்ப पीतकार पीतकार இருக்கு உனக்கு அம்மன் துணைதா காத்திருக்கு மாறி கொடுப்பேன் மாரியம்மா மாறியவனா மாறியவனா பீற்றக்கார பீற்றக்கார